Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த வருடத்தின் கடைசி அந்த வளர்பிறை பஞ்சமியை பற்றி தான் பார்க்க போகின்றோம். டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வந்து வருகின்றது. அதனுடைய எளிய பூஜை முறை மற்றும் நேரம் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா வாராகி இரவு பூஜையை இந்த நேரத்திற்குள் முடித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதற்கு ஏன் என்ன காரணம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். வாராகியை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போய்விடும். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வியூவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னமுமே அந்த வாராகி வழிபாடை செய்வதற்கு கொஞ்சம் பயந்து அவர்கள் வந்து செய்வதா வேண்டாமா அப்படின்ற குழப்பத்தில் வந்து பலர் வந்து இருக்கின்றார்கள். நீங்கள் வாராகியை வழிபடுவதற்கு உங்களுக்கு வந்து வாராகியின் படமோ அல்லது வாராகி சிலையோ எதுவுமே வந்து தேவையில்லை. நீங்கள் வாராகியை வழிபடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து நீங்கள் வாராகியை மனம் மாற பிரார்த்தனை செய்தாலே நீங்கள் வேண்டும் அந்த அனைத்து வரங்களையும் வாராகி அன்னை உங்களுக்கு வந்து அருள்வாள். வாராகி அன்னையை மனதால் நினைத்து வாராகி அப்படின்னு அழைத்தாலே போதும், வாராகி வந்து ஓடோடி வந்து உங்களது கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி விடுவாள். அதனால் யாருக்கும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து வாராகியை வணங்கணும் அப்படின்னு தோன்றினாலே போதும், நீங்கள் வந்து வணங்க ஆரம்பித்து விடலாம். ஒரு தீபம் மட்டும் ஏற்றினாலே போதும், வாராகி உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்து விடுவாள். அதனால் எந்த குழப்பமோ பயமோ உங்களுக்கு தேவையில்லை. இப்போ இந்த வருடத்தின் அந்த கடைசி வளர்பிறை பஞ்சமி அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த வளர்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பதினாறாம் தேதி இரவு ந நள்ளிரவு, அதாவது பதினோரு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே அந்த பஞ்சமி திதி தான். ஏன் நம்ம வந்து இரவு பூஜை தான் வாராகிக்கு முக்கியமானது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இரவு பூஜை வந்து நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பூஜை வந்து எட்டு முப்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து முடிக்க வேண்டும். ஏன்னா எட்டு ஐம்பது வரைக்கும் தான் பஞ்சமி திதி இருக்கின்றது. நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம், வாராகி பூஜைக்கு அந்த இரவு நேரம் ஆக ஆகத்தான் அது வந்து சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக வாராகி பூஜை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த வளர்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு ஐம்பதோடு முடியுது. அதனால் நீங்கள் பூஜையை வந்து எட்டு முப்பதுக்குள்ளே செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதை நல்லா தெரிந்துக்கிறங்க. நம்ம எப்பவும் செய்கிறதானே, ஒம்பது மணிக்கு செய்யலாம், பத்து மணிக்கு செய்யலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த தடவை கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் ஒரு ஆறு மணியிலிருந்து எட்டரைக்குள்ளே நீங்கள் வந்து சீக்கிரமே வந்து வாராகி பூஜையை முடித்து விடுங்கள். நீங்கள் மாலையில் அந்த இரவு பூஜையை உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தாராளமாக பூஜையை வந்து செய்யலாம். அந்த நாலு நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் அல்லது ஏழு மணி வரைக்கும் கூட நீங்கள் வந்து காலையில் ஞாயிற்றுக்கிழமை வாராகி பூஜையை வந்து தாராளமாக செய்யலாம். இது வந்து வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்றதுனால எதெல்லாம் உங்களுக்கு வந்து பெருக வேண்டுமோ, எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து வளர்ச்சி அடைய வேண்டுமோ அந்த ஒரு வேண்டுதலை வைத்து நீங்கள் வாராகியை வழிபடுவது உங்களுக்கு வந்து நலனை வந்து கொடுக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு தொழிலில் லாபமே கிடையாது, தொழில் வந்து வருமானம் பெருகணும், நம்மளுக்கு வந்து வீட்டில் அந்த பண பிரச்சனை அப்படின்றது இருக்கக்கூடாது, எப்பொழுதுமே பணம் வந்து நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கணும். அந்த மாதிரியான திருமணம், அந்த நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த வல்ல பஞ்சமி திதியில் வந்து வாராகியை வழிபடலாம். பஞ்ச தீபம் ஏற்றுவது வாராகிக்கு மிகவும் உகந்த ஒரு தீபம். அதாவது ஐந்து திரி போட்டு நீங்கள் குத்து விளக்கோ அகல் விளக்கோ ஏற்றலாம், அல்லது தனித்தனியாக அகல் விளக்கில் ஐந்து விளக்காக ஏற்றி வழிபடுங்கள். எப்பொழுதுமே அது வந்து வாராகிக்கு மிகவும் பிடித்த அந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நீங்கள் கேட்கின்ற வரத்தை எல்லாம் வாராகி அன்னை அள்ளித்தருவாள். நம்ம சொன்ன மாதிரி ஃபோட்டோ சிலை இல்லாதவர்கள் அந்த இரண்டு விரலி மஞ்சளை அந்த ஒரு விளக்கு ஏற்றி அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து நினைத்து வாராகியாக நினைத்து நீங்கள் வந்து தாராளமாக வழிபடலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்தில் எது செய் எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்து வைக்கலாம். கருப்பு உளுந்து வடை, கருப்பு உளுந்தை வைத்து கஞ்சி மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் அந் அதை கூட செஞ்சு வைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயமாக வாராகி அன்னைக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபடுவது மிகச்சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் அந்த செவ்வரளி பூக்கள் அது வந்து கிடைத்தால் அதை வச்சு வழிபடுங்கள். அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூ வாராகிக்கு உகந்தது, அதை வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதுளை முத்துக்கள், மாதுளை முத்துக்களை உடைத்து அதில் தேன் கலந்து வாராகிக்கு வைப்பதன் மூலம் உங்களுக்கு இனிமையான அந்த வாழ்க்கை கண்டிப்பாக வாராகி அன்னை தருவாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதே போல் நீங்கள் வந்து இந்த படம் அல்லது சிலை வைத்திருந்தால் படத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வைத்து நீங்கள் வந்து வழிபட வேண்டும். சிலை இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒரு மூன்று பொருள், மஞ்சள், குங்குமம், பால் இந்த மாதிரி. இல்லைன்னா வெறும் பாலை வைத்தாவது பஞ்சமிக்கு பஞ்சமி கட்டாயம் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். ஏன்னா வாராகி வந்து உக்கிர தெய்வம், அவர்களுக்கு அந்த முறையான அந்த சிலை வைத்திருக்கும் பொழுது அதற்குரிய அந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதனால தான் நம்ம வந்து எல்லோருக்குமே சொல்வது, சிலையை விட படமாக வைத்து வாராகியை வழிபடுங்கள் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்து உங்களது வேண்டுதலை வைக்கும் பொழுது நிச்சயமாக வாராகி அன்னை மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டும் வரத்தை அனைத்தையுமே வந்து தந்தருள்வாள். வாராகி வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு வந்து வழியை காட்டும். வாராகியை நம்பினால் என்றைக்கும் வாராகி அன்னை உங்களை கைவிட மாட்டாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.